Hi friends, this நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். எனக்கு பின்னாடி இருக்குது தான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பிளாட்டை பார்க்கறதுக்காக போகிறோம். அந்த இடம் எங்கே இருக்குன்னா ராமச்சந்திரா நகரில் இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இந்த ஏரியாலாம் நமக்கு பிளாட் அமைகிறது ரொம்ப கஷ்டம். காரணம் என்னன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்ததுனால ரேட்டெல்லாம் ரொம்ப எகிரி போச்சு. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு பிளாட் வருது. அதை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். இதான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து நம்ம போக போகிறோம். கரெக்டாக இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இப்போ இந்த வழியாக போயிடலாம் நம்ம. இது வந்து புதுக்கோட்டை ரோடு. இதில் போயிட்டு லெஃப்ட்டில் டர்ன் பண்ணால் ராமச்சந்திரா நகர் வரும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ராமச்சந்திரா நகர். இது வழியாக தான் உள்ளே போக போகிறோம். இது வந்து புதுக்கோட்டை பைபாஸு. இதுதான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. இந்த வழியாக தான் உள்ளே போக போகிறோம். இதான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. அந்த இடத்த பார்க்கறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துடைய பேர் வந்து ராமச்சந்திரா நகர். ராமச்சந்திரா நகரில் இருக்கும். 3047 சதுரடி. இது மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். தெற்கு மேற்கு பார்த்த கார்னர் பிளாட்டு 3047 சதுரடி. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்டு. இந்த வழியாக போனால் 1 கிலோமீட்டரில் புது பஸ் ஸ்டாண்டு. ஒரு இந்த பாருங்க, பஸ் ஸ்டாண்டே தெரியுது பாருங்க. இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு தெரியும் பாருங்க. பஸ் ஸ்டாண்ட் தெரியுது. கரெக்டாக 1 கிலோமீட்டர் கூட வராது, அதுக்குள்ளே தான் வரும். இந்த பக்கம் போனாக்கா ராமச்சந்திரா நகர். இதில் விலை வந்து 3650 ரூபா சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் நம்ம இடம் வாங்க முடியாது. ஏன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்கனால ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. விருப்பம் கான்டெக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.